பார்லி அரிசி கோதுமைக்கு முந்தைய முழுமையான தானிய உணவு அப்படின்னா அது பார்லி தான். இப்போ 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் பயன்படுத்தி வரும் ஒரு 1000 ஆண்டு பழமையான ஆற்றல் மிக்க தானியம். பார்லி ரொட்டியும் மோரும் சாப்பிட்றவங்களுக்கு எந்த நோயும் வராது அப்படிங்கிறது ஒரு பார்ஷிய நாட்டின் பழைய பழமொழின்னு சொல்லப்படுது. 100 கிராம் பார்லியில் 350 கிராம் கலோரி உள்ளது. இதில் 80% கலோரிகள் மாவுச்சத்து தான். அதனால இது பலமிக்க உணவாக கருதப்படுது. எகிப்து நாட்டில் பிரமிட் கட்டிய தொழிலாளர்களோட முக்கியமான உணவாக இருந்தது இந்த பார்லி தான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்லியை நாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பார்லி தண்ணீரும் தேனும் மூச்சிரைப்புக்கு மருந்தாக அந்நாளிலிருந்தே பயன்படுத்தப்பட்டு உள்ளது. பார்லி தொற்று நோய்களுக்கும் புற்றுநோய்களுக்கும் உடல் புண்களுக்கும் காயங்களுக்கும் மற்றும் குடல் நோய்களுக்கும் பயன்படுத்தப்பட்டு உள்ளது. மற்ற தானியங்களில் உள்ள நார்ச்சத்து சமைக்கும் போது கொஞ்சம் குறையும். ஆனால் பார்லியில் உள்ள பீட்டா குளுக்கோன் என்ற நார்ச்சத்து எந்த வகையான தயாரிப்பு முறையிலும் அழிவதில்லை. இதுதான் பார்லியின் தனி சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பார்லி அரிசியை 10 கிராம் எடுத்து 1 லிட்டர் நீரில் இரவில் ஊற வைத்து காலையில் கொதிக்க வைத்து 1/4 லிட்டராக சுண்டிய பின் வடிகட்டி குடித்து வர சிறுநீரக பாதை அடைப்பு சரியாகி ஆரம்ப கட்ட புரோஸ்டேட் பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நேரடியாக குடிக்க முடியாதவங்க இதோடு சர்க்கரை பாகு அல்லது பழச்சாறு கலந்து பருகலாம். இதனால் அதிக தாகம், தொண்டை வலி, தொண்டை புண், உடல் பலவீனமான நிலை அது மாதிரி இருக்க பிரச்சனைகள் மாறும். தாய்ப்பால் குடிக்காத குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பார்லி கஞ்சியுடன் பால் சேர்த்து கொடுக்கலாம். சிறுநீரக கோளாறுகள் மற்றும் இரத்தத்தில் யூரியா அதிகம் உள்ளவர்கள் தினமும் பார்லி கஞ்சி செய்து சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உயர் இரத்த அழுத்த நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் தினமும் பார்லி வாட்டர் குடித்து வந்தால் ஆரோக்கியமாக இருப்பார்கள். இரத்தத்தில் சர்க்கரை அளவு உயராது. இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். பார்லி தண்ணீர் குடிப்பதனால் செரிமான மண்டலமும் சுத்தமாகும். குழந்தைகள் பார்லி தண்ணீரை பருக அது அவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்க முடிகிறது.
காய்ச்சல், சோம்பல், சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் பார்லி தண்ணீரை குடித்தால் அவர்களுக்கு உடனடியாக ஆற்றல் கிடைக்கும். வியர்வை அதிகமாக வெளியேறி உடலில் நீர்ச்சத்து குறைந்து போனால் உடனே பார்லி தண்ணீர் குடிக்க வேண்டும். நீரிழப்பு உடல் உறுப்புகளை சேதப்படுத்தும். இதனால் அதிகமாக வியர்க்கும் போது மோர் மற்றும் பார்லி தண்ணீர் அருந்துவதை வழக்கமாக்கி கொள்ளலாம். சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்படுபவர்களும் குடிக்க வேண்டும். உடலில் சூடு அதிகரித்தால் பார்லி தண்ணீரை குடிப்பதனால் சூடு தணிந்து சமன் செய்யப்படும். பார்லியில மாங்கனீசு, மெக்னீசியம், நார்ச்சத்து மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக உள்ளன. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் இ நுரையீரலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. இதில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் செலினியம் சத்து நுரையீரலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, மாசுபட்ட காற்றில் இருந்தும் நுரையீரலை பாதுகாக்கிற சக்தி இந்த பார்லிக்கு இருக்கு. அதிகமான உடல் எடை கொண்டவர்கள் பார்லி தண்ணீரை தினமும் குடிப்பதன் மூலம் உடல் எடையை விரைவில் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சில வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராடும் ஆற்றல் பார்லி தண்ணீருக்கு இருக்கு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பெரிய குடலில் புற்றுநோய் செல்கள் உருவாக்காமல் தடுக்கிறது. அவை உடலில் தீங்கு விளைவிக்கும் நோய்களை தடுக்க நமக்கு உதவி செய்யுது. கர்ப்பிணி பெண்கள் பார்லி தண்ணீரை குடிப்பதன் மூலம் அவர்களின் குழந்தையும் ஆரோக்கியமாக வளரும். அவர்கள் எளிதில் சோர்வடைய மாட்டார்கள். அவர்கள் ஒரு நாளைக்கு 2 முறை பார்லி தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இந்த பார்லி தண்ணீர் பெண்கள் குடிக்க சிறுநீர் தொற்று போன்ற பிரச்சனைகள் குறையும்னு சொல்லப்படுது. உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும். சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மை இந்த பார்லி கஞ்சிக்கு இருக்கு. பார்லியை பவுடர் செய்து காய்கறிகள் சமைக்கும் போது சிறிதளவு சேர்த்து கொண்டால் சுவை அபாரமாக இருக்கும். பார்லியை தோசை மாவில் கலந்து சாப்பிடலாம். வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் பார்லியை கஞ்சியாக சாப்பிடலாம். செரிமான பிரச்சனைகளுக்கு பல காலமாக வீட்டு வைத்தியத்தில் பார்லி நீர் பயன்படுத்தப்பட்டு வருது. பார்லி தண்ணீர் குடிக்க விரும்பாத குழந்தைகள் மற்றும் டீனேஜ் பிள்ளைகளுக்கு காலை உணவாக தோசை மாவில் பார்லி அரைத்து கலந்து சுட்டு தரலாம். இதற்கு பார்லியை இரவு 8 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பார்லியை தயிரில் கலந்து சாப்பிடலாம். அசைவ பிரியர்கள் கோழி சூப்பில் கலந்து சாப்பிடலாம். கோதுமை மாவுடன் கலந்து ரொட்டி செய்து சாப்பிடலாம். மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் போது மட்டும் பார்லியை சாப்பிடக்கூடாது. காரணம், அது மருந்துகளின் வீரியத்தை குறைக்கும் என்பதனால். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.